ரோஹிணி பண்ற செயலுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு ஜெயில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட்ல முத்துவோட பாசம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அதுவும் மீனாவை பார்த்த உடனே ஒரு ஹக் பண்ணாரே, எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் விஜயாவுக்கு மூஞ்சில ஈ ஆடல. சரி, இன்னைக்கு எபிசோட்ல நடந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனாவை காணும் அப்படின்னு சொல்லி முத்து தேடிக்கிட்டு இருக்கும்போது மீனா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்க வந்து நீங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடா கேக்குறாங்க. இதை பார்த்த முத்துவுக்கு ஷாக்கு. எம்மா உன்னை காணும் அப்படின்னு சொல்லி நான் தேடுனா நீ நான் லேட்டு அப்படின்னு சொல்லி நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கலகலப்பா போச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் பாத்தீங்கன்னா ரோஹிணி அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை மூட்டி விடுறாங்க. நீங்க சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் சுருதி வர்றாங்க. சுருதிட்ட வந்து நான் சொல்லிட்டு போனேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, சுருதி எப்ப அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா சுருதி மேல எந்த தப்புமே கிடையாது. அவங்க ஆக்சுவலி ஹெட்போன் போட்டு தான் அவங்க வேற யார்ட்டையோ காலில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மீனா தான் தவறுதலா சுருதி சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு என் முன்னாடி போய் சொல்லியிருந்திருக்கலாம், என்னவோ பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க பாக்குறாங்களா இல்லையான்னு கூட தெரியாம மீனா பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது. சுருதியை நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சுருதி இருந்துகிட்டு இல்லையே என்கிட்ட சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துகிட்டு, எங்க நீங்க துணி மடிச்சிங்க இல்லையா, அப்ப நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன், நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, அதற்கு சுருதி இருந்துகிட்டு இல்ல மீனா நான் வேற ஒரு ஃபோன் காலில் பேசிக்கிட்டு இருந்தேன், நான் உங்களை பார்க்கவே இல்லை, நான் உங்களை பார்த்தேன்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க நீங்க என்ன பார்க்கல, நீங்க திரும்பி இருந்தீங்க அப்படின்ற மாதிரி. அதாங்க மேட்ரு, ஆக்சுவலி நான் ஹெட்ஃபோன் போட்டு நான் வேற ஒரு காலில் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம சுருதி. இது வந்து மீனாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் அண்ணாமலை சரி விடுங்க, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் எங்கேயோ தப்பு நடந்திருக்குது, அதனால வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது, இதோட இதை முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோட அது முடிஞ்சிருச்சு. இப்போ மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க பிசினஸ்ல என்ன நடக்க போகுது? ஏன்னா அடுத்த பிரச்சனை பாத்தீங்கன்னா மனோஜால ஒரு பிரச்சனை வரப்போகுது, பிசினஸ்ல தான் ஒரு மிகப்பெரிய அடி விழுக போகுது. அதை என்ன பண்ண போறாங்க? ஏன்னா குடும்பத்தோடு சேர்ந்து சமாளிக்க போறாங்களா? ஏன்னா நாங்க தான் பிசினஸ் பண்றோம், என்னோட வேலை தான் நல்ல வேலை, நீங்க எல்லாம் வந்து வேலை பாக்குறீங்க, ஜஸ்ட் உங்களுக்கு என்ன போவீங்க, சொல்ற வேலையை செய்வீங்க, அவ்வளவுதான் வருவீங்க. நான் அப்படி கிடையாது, என்னோட ஜாப் கிரியேட்டிவ் ஜாப் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் மனோஜ் உளறிக்கிட்டு தான் இருக்காரு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா மனோஜ் வந்து இந்த பிசினஸ்ல ஒரு நஷ்டமாகறாரு, இல்ல அப்படின்னா இந்த பிசினஸ் அவருக்கு சரியா ரன் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம இதுக்கு கூட லாய்க்கு இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிய வரும். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை மையமா வச்சுதான் போய்கிட்டு இருக்குது. ரோஹிணி பிரச்சனை அதுவும் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அதை மூடி வச்சுட்டு கிரிஷை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இங்கிட்ட ரோஹிணி தப்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல எப்பயும் போல தாங்க ரோஹிணி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மாட்டும் போது அடி பலமா இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு இப்ப வரைக்கும் தெரியல. கண்டிப்பா அந்த ஒரு நாள் கூடி சீக்கிரமாவே இருக்கும் அப்படின்றத உறுதியா நம்பலாம். எது எப்படியோங்க முத்து அண்ட் மீனா மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் மீனா இதுக்காகவா கோவிச்சுட்டு போறா அப்படின்னு சொல்லி முத்து யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனா அப்படி யோசிக்காம ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டாங்க. நாளைக்கு மீனா அவங்களோட குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி நான் எங்கேயும் போலமா, இந்த மாதிரி ஒரு வேலை வந்திருந்தது போனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தான் போறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை அதோட முடியுது. Thank you for வாட்சிங்.